Build your confidence. ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது உங்கள் மீது நீங்கள் முழு நம்பிக்கையுடன் இருப்பது தான். ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் எந்த அளவுக்கு லாஜிக்கலாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் கான்ஃபிடென்ஸ் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும். அந்த முன்னேற்றம் இன்னும் உங்களுக்கு அதிகமான கான்ஃபிடென்ஸை தரும். அப்படி நம்ம லாஜிக்கலாக இல்லாமல் கான்ஃபிடென்ஸாக இருந்தோம்னா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, அதனால் நம்ம கீழே விழுற ஆழம் அதிகமாக இருக்கும். அதனால் நமக்கு கிடைக்கிற வலி அதிகமாக இருக்கும். அதனால் ரியலிஸ்டிக்காகவும் லாஜிக்கலாகவும் இருக்கிறது ரொம்ப முக்கியம் இந்த வாழ்க்கையில். நம்ம இந்த ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாலே கான்ஃபிடென்ஸாக இருக்கிறது ரொம்ப simple. Knowing what you know, knowing what you don't know. Knowing what you நோன்றது உங்களுக்கு எந்தெந்த விஷயம் தெரியுன்றதுல தெளிவாக இருக்கிறது. அதாவது வண்டி ஓட்ட தெரியுமான்னு கேட்டால் ஆ தெரியும், ஓட்டியிருக்கேன். எழுத படிக்க தெரியுமான்னு கேட்டால் ஆ எழுத படிக்க தெரியும்னு கான்ஃபிடென்ஸாக சொல்வீங்க. வாழ்க்கையில் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தில் ஈடுபடுறதும் அந்த விஷயத்தில் கான்ஃபிடென்ட்டாக ஈடுபடுறதும் தான் வாழ்க்கையில் நம்மளை முன்னோக்கி நகர்த்தும். அடுத்தது நோயிங் what.